ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே தக் லைஃப் படத்தை பற்றி நமக்கு வந்து அப்டேட் வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஷெடியூல் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து ஒரு லெவலுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்தாலும் கிட்டத்தட்ட 50% ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பேங்காக்கு, அப்புறம் செர்பியா, அப்புறம் சென்னையில் வந்து நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அலி ஃபாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தார்ல, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த ஷெடியூலு. ஸோ குறிப்பாக மணிரத்னத்துடைய டைரக்ஷன் ப்ளஸ் கமல் சாரோடைய ஆக்டிங்கில் நான் வந்து ஒரு ஃப்ரேமில் வர்றதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். பங்கஜ் திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர், ஹிந்தி வெப்சீரிஸ் நிறையா வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஷெடியூலில் வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ அவரும் வந்து அதை வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு நான் மணிரத்னம் படத்தில் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ரைட்ஸு நம்ம கமல் சாருடைய தக் லைஃப் வந்து கிட்டத்தட்ட 60 கோடிக்கு மேலே வந்து போயிருக்கு. ஸோ விஜய் அவர்களை முந்திட்டார் கமல் சார் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய டைட்டில். என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே தெரியும் விஜய் அவர்கள் ஒரு இப்போ கமல் சார் ஒன்று வச்சார் டார்கெட் அப்படின்னா அடுத்து விஜய் வந்து முடிப்பார். அதை திருப்பி விஜய் வைக்கிற டார்கெட்டை கமல் சார் வந்து முடிப்பார். ஸோ லியோ படத்தில் ஓவர்சீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான ஒரு தொகைக்கு விற்பனையாச்சு. அதை பீட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தக் லைஃப் வந்து 60 கோடி ரூபாய்க்கு ஓவர்சீஸ் மட்டுமே வந்து போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ கமல் சாருக்கும் விஜய்க்கும் அதாவது பிஸ்னஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒருத்தன் வச்சானா நாளைக்கு ஒருத்தன் வந்து அதை வந்து உடைப்பான் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எப்பயும் பேசிகிட்டு இருப்பார். அது வந்து இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாசிட்டிவ். பட் நெகட்டிவ் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, தக் லைஃப் படத்தோடக்கு நம்ம சிம்புக்கு ஒரு தடை வந்து கேட்கறதுக்கு ஒரு விஷயம் நடக்குது. கமல் சார் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பதற்கு ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அது என்ன ரெண்டு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் லிங்குசாமி இஷ்யூ வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கரெக்டாக? ஸோ சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய அண்ணன், லிங்குசாமியோட அண்ணன், ஸோ கமல் சாருக்கு வந்து மூவ் பண்ணிட்டாரு. தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து 9 வருடம் ஆச்சு. நாங்களே ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அப்போ கூட அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஒரு குழு இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து சொல்கிறாங்களா கமல் சாருக்கு ரெட் கார்டு கொடுத்துடலாம், ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது, இவ்வளோ காலம் வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு இதான் புரியல ஆக்சுவலாக. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணுறேன், படம் வந்து நான் வந்து மிரட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேவலமான ஒரு படம் பண்ணி, ஏன் அஞ்சான்னு ஒரு படம் வந்துச்சுல, அது யூடிவி மூவிஸ் தான். அவன் நினச்சா லிங்குசாமி கேஸ் போட்டியோ என்னையா படம் பண்ணி வச்சிருக்கேன், நான் அடுத்த படம் எனக்கு பண்ணி குடியா அப்படின்னு சொன்னான் அவன்.
இதெல்லாம் வந்து சினிமாவில் சாதாரண விஷயங்க. இதுக்கு போய் கமல் சார்கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேசி இல்லை கதையோடு போயிருந்தால் அவர் வந்து ஓகே சொல்லியிருக்க போகிறாரு. இவர் கதையே இல்லை, இவர் கதையில் நடிக்கணும்னு சொல்லிட்டு திமிருத்தனமாக பேசணும்னா, இன்னொன்று அந்த நியூஸ் தமிழ் இருக்குல்ல, அது வந்து வழக்கம் போல் இந்த எச்ச வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, கமல் சாருக்கு தரப்பில் யாரும் ஆஜராகலை இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் அப்படின்றாங்க. கமல் சார் தரப்பில் ஒருத்தர் வந்து போயிட்டாருங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து, ராஜ்கமல்லேருந்து ஒருத்தர் போயிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல கதை, கமல் சாருக்கு பிடித்தமான கதை வந்து நீங்கள் எடுத்துருவாங்க, அப்புறம் தான் நாங்கள் நடிப்போம், சும்மா நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நாங்கள் நடிக்க முடியாது அப்படின்ற ஒரு கோரிக்கை தான் வைக்கிட்டு இருக்கு. அப்போ தான் சொல்லியிருக்காங்க இல்லை ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குங்க. அடுத்து தக்லை படத்துக்கு சிம்பு ஐசரி கணேஷ் அவர்கள் வந்து ஒரு படம் கொரோனா குமார்னு சொல்லிட்டு நடிக்கணும்னு சொல்லியிருந்தார்ல, அது சிம்பு வந்து டிமிக் கொடுத்துட்டு போறாருன்னு சொல்லிட்டு சிம்புவும் தக் லைஃபுக்கு வந்து நடிக்கக்கூடாது, அவருக்கும் வந்து எனக்கு வந்து தடை வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. சரி, ஒரு பக்கம் கமல் சாரும் ஐசரி கணேஷும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசி சமாளிச்சிருப்பாங்க வைங்க. ஆனால் இந்த சைடு ரொம்ப புஷ் பண்ணுறாங்களா ரெட் கார்டுக்கு. ஸோ கமல் சாருக்கு ரெட் கார்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து திருப்பியும் வந்து தடையாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2வும் வந்து இப்போ ஒரு இழுபறியில் இருக்குது, சரிங்களா, எப்போ ரிலீஸ் அப்படி இப்படின்ட்டு. ஸோ இதனால் கமல் சாருடைய அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. பட் யாராக இருந்தாலும் கமல் சார்கிட்ட அந்த நேர்மை இருக்குங்க. ஸோ எவனையும் வந்து வயிற்றுல அடித்து சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமல் சாருக்கு வந்து கிடையாது. ஸோ அதனால் நல்ல ஒரு முடிவாக லிங்குசாமி அவர்களுக்கு வந்து அவர் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா? ஸோ கமல் சார் ஃபேனா கமல் சார் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ரெட் கார்டு இந்த இஷ்யூலாம் வந்து கூடிய விரைவில் வந்து போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கி கமல் சார் ஆஃபீஸில் போய் இன்றைக்கி மீட் பண்ணிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து நடந்த ஒரு நிகழ்வுங்க. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து அவருக்கும் வந்து வாக்கு சேகரித்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கட்சியால் இன்னொரு ஆளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்லாம் கொடுத்துருந்தார். ஸோ அதை வந்து thanks சொல்கிற வகையில் நாங்கள் வந்து உங்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து என்னென்னலாம் வரப்போகுது, எப்படி ரிசல்ட்ஸு, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மீட்டிங்காங்க. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இது வந்து டக்கு டக்குன்னு வந்து செஞ்சுட்ருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து கமல் சார் வந்து யாருக்கெல்லாம் இப்போ வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, சும்மா நீங்கள் வந்து உருட்டிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இந்த சிம்பு ரசிகர் சூர்யா ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கமல் சார் வந்து ரஜினி அவர்களுக்கு கமல் சார் நினச்சிருந்தாருன்னா ரஜினி அப்படின்றவனை ஒழிச்சிருக்கலாம், ஆனால் ஒழிக்கலை. நிறைய சொல்லிட்டே போகிறாங்க. குருதி புனல் படத்தில் கமல் சார் வந்து இவருக்கு ஸ்பேஸ் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி மாதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை அடிப்படையில் சூர்யாவுக்கு வில்லன் ரோல், அந்த ரோலெக்ஸ் அப்படின்றது தான் பயங்கர ரீச்சுங்க. இப்போ அவர் படத்தில் இவ்வளோ நடித்ததுக்கும் இப்போ ரீச் அப்படியே மாதிரி எஸ்டிஆருக்கும் வந்து இந்த தக் லைஃப்பில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பரிமாணத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கமல் சார் அவருடைய படம் அப்படிங்கிறது ஒரு பூஸ்ட் தான். அவருக்கு ஒரு பூஸ்ட் இருக்கோ இல்லையோ, நான் இப்பயும் சொல்கிறேன், அவருக்கு ஒரு பூஸ்ட் இருக்கோ இல்லையோ, அவங்களுடைய படத்தில் நடித்தவங்களுக்கு, அவர் தூக்கி விட்டவங்களுக்கு நல்ல ஒரு ரோலாக வந்து பேசப்படுது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே. அடுத்து இந்தியன் 2 ஜூலை 17 சங்கர் சார் வந்து பிளான் பண்ணுறாராம். லைக்கா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரில, சரிங்களா? ஏற்கனவே லைக்கா வந்து எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க, என்ன இந்தியன் 2 தோல்வி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த சில ரஜினி ரசிகர்கள் வந்து, அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2உடைய பொருட்செலவு தான் வந்து காரணம் லைக்கா வந்து தெருவில் நிற்கிறதுக்கு அப்படின்ட்டு. டேய் 2.0 தர்பாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்துச்சு லால் சலாம், இதெல்லாம் வந்து என்ன அப்படியே ஹிட்டாச்சா? பயங்கரமான போட்ட காசு கூட வராமல் தானே போச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுவும் வந்து ரஜினிகாந்த் தானே காரணம். அவங்க ஃபுல்லாக இந்தியன் 2 நம்பி தான் அவன் லைக் ஆகி இப்போ இருக்கிற நிலமையில அது ஒன்று தான் படம், மிச்சம் எல்லாம் படமே கிடையாது. அடுத்து வேட்டையன் கூட என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி லைக்காக வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரஜினி ஃபேன்ஸ் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற மடத்தனமான வேலை தான் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ லைக்கா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க இந்தியன் 2 அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த ஃபஹத் ஃபாசில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேஷம் படத்தில் வந்து இந்த இப்படி இப்படி ஆடி இருப்பார், இப்படி பார்த்து சிரிக்கிறது, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பார்ல. அது வந்து கமல் சார் குணா படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் இப்போ அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் எங்கள் தலைவன் அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டான்டா, போடா போடா போய் தண்ணியை குடுறா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ஸ்டாண்டப் காமெடி நான் அலெக்சாண்டர் பாபு அவர்கள் கமல் சாரை பற்றி பேசுகையில் ஒரு காமெடியில் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஒரு சாங் கூட அவருடைய லிரிக்ஸ் வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ஹேராம் படத்தில் நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட்டு. ஸோ கமல் சாருக்கு அது வந்து ரைட்டராக, ஒரு லிரிக் ரைட்டராக வந்து பார்த்தீங்கன்னா அது அந்தளவுக்கு இருக்குது, இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து இந்த அஸ்வின், கிரிக்கெட்டர் அஸ்வின் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நாங்கள் வந்து ஐபிஎல் முடிஞ்ச பிறகு மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்தோம், அதுவும் கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னோடனே இந்த மனிதர் உணர்ந்து கொள்ளன்னு சொல்லி வந்தோடனே அது ஒரு மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுச்சு, நிஜமாவே செம்மையாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கிரிக்கெட்டர் அஸ்வின் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது பயங்கரமாக இருந்தது. அடுத்து மோகன் அவர்கள், ஆக்டர் மோகன் இன்னைக்கு வந்து பர்த்டேங்க. அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியது அப்படிங்கிறது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டாக இருக்கிறது கமல் சார் மட்டும்தான். அது அவருடைய உழைப்பு, அதுக்காக தான் உழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கால் ஷீட் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ண தெரியாமல் இருக்கிறப்ப கமல் சார் தான் வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி வந்து அப்டேட்ஸ் கைஸ். ஸோ நாளைக்கு மீண்டும் வேறு ஏதாவது நல்ல அப்டேட்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.